உனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துற. இந்த உலகத்துல பாக்குறதெல்லாம் பசுமையா தெரிஞ்சாலும் இந்த இடம் ரொம்ப மோசமான கொடுமையான ஒரு இடம். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இந்த உலகம் உன்னை இங்க மண்டியிட வைக்கும், அவமானப்படுத்தும். நீ நான் ஒரு பெரிய ஆளே கிடையாது. வாழ்க்கை உனக்கு பாடத்தை கத்துக் கொடுக்கும். நீ அதை எவ்வளவு அடிச்சங்கிறது பெருசு இல்ல, நீ எவ்வளவு அடி வாங்கினங்கிறது தான் முக்கியம். என்ன வாங்கினாலும் நீ போய்கிட்டே இருக்கணும். இப்படிப்பட்ட தடைகளை தாண்டி நீ முன்னேறணும். அப்பதான் உன்னால ஜெயிக்க முடியும். உன் மதிப்பு உனக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மதிப்புக்கான விலையை போய் நீ வாங்கிக்கணும். அதுக்காக உனக்கு கிடைக்கிற அடியை நீ தாங்கிக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் காட்டக்கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் நீ நீ நீன்னு சொல்லக்கூடாது. கோழைங்க தான் அப்படிலாம் பண்ணுவாங்க. நீ கோழை கடை.
இன்னைக்கு உயிரா நேசிக்கிற ஒரு விஷயத்த நாளைக்கு மயிரா கடாசிட்டு போற இந்த உலகத்துல ஒரே ஒரு கடதாசி, ஒரு அழிஞ்சு போன போட்டோகிராஃபை வச்சுக்கிட்டு மனசளவுல கூட துரோகம் செய்யாம ஒரு மனுஷன் 50 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கானா யோசிச்சு பாரு கண்ணி.